வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த பருவத்துக்கே வராமல் இருக்கிற மாடுகள் அல்லது பல நாள் ஊசி போட்டு செனை நிற்காமல் இருக்கிற மாடுகள், அதுக்கு என்ன வைத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு பார்வை பார்ப்போங்க. ஒரு சில மாடுகள் இந்த அமைப்பில் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற மாடுகளை நம்ம என்ன முறையாக பண்ணுனா சரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாறு தடவை ஊசி போட்டு நிற்காமல் இருக்கிற மாடுகளுக்கு இந்த வைத்தியம் பண்ணால் ஓரளவுக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. முத நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நிற்காத மாடுகளுக்கு, செனை நிற்காத மாடுகள், பருவத்துக்கு வராத மாடுகள் ரெண்டுக்குமே இந்த வேலையை செய்யலாங்க. கீரி பூச்சி மாத்திரை போட்டு விடுங்க. ஏன்னா வயிற்றுல கீரி பூச்சி இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படியே கீரி பூச்சி மாத்திரை போட்டு நிற்கலைன்னா வயிற்றை க்ளீன் பண்ணி விட்டுருங்க. கர்ப்பப்பை சுத்தமாக இல்லைனாலும் இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டாக்டரை கூப்பிட்டு கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணி விடுங்க. அதுக்கு அங்கிட்டு ஒரு மாதத்தில் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படியும் நிற்கலைன்னா பருவத்துக்கு வந்த அன்னையிலேருந்து முப்பது நாளைக்கு சுண்டல் வந்து ஒரு நூறு கிராம் நைட்டே ஊற வச்சு கொடுத்து பாருங்கள். அதுவும் ஓரளவுக்கு கேட்கும். அந்த மாதிரியும் நிற்கலைன்னா டாக்டரை தொடர்பு கொண்டு அவங்க சொல்கிற வழிமுறைகளில் டானிக்கை எதனாச்சும் வாங்கி ஒரு இருபத்தோரு நாள் முப்பது நாளைக்கு கொடுங்க. அதுக்கும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படியும் நிற்கலைன்னா அந்த டாக்டரே காதுலெல்லாம் ஊசி போடுவாங்க ஒரு சில நேரங்களில். அந்த முறையெல்லாம் செஞ்சு பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த வேலைகளும் செஞ்ச பின்னாடி ஒரு சிலது நிற்காம கூட இருக்கலாம், ஒரு சில மாடுகள் நிற்காம கூட போகலாம். நாட்டு மாட்டு ஊசி போடுங்க. ஏன்னா எப்பயுமே கலப்பின ஊசி தான் அதிகமாக டாக்டர்களும் போடுவாங்க. அதிகமாக நிற்கலைன்னா வீரியம் கூட அந்த ஊசிக்கு ஒவ்வொன்றும் குறைவாக இருக்குங்க. அதனால் நாட்டு மாட்டு ஊசி போட்டு பாருங்கள், அதுக்கு வந்து வீரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த முறையும் செஞ்சு பார்க்கலாங்க. இதெல்லாம் செஞ்சு தான் மாட்டை தேத்தணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் செய்கிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிருங்க. ஏன்னா தொடர்ந்து இதை செஞ்சு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேலைப்பளு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஏன்னா உருப்படியான மாடுகளை இந்த முறையில் செஞ்சு பார்த்தோம்னா தெளிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம அவசரப்பட்டு ஒரு சில மாடுகளை விற்றுருவோம். என்னடா இது சினையே நிற்கலையே அப்படின்னு பொசுக்குன்னு அந்த மாட்டை நம்ம விற்று போடுவோங்க. அது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க, முதல் போயிருங்க. வயசு ரொம்ப அதிகமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இது வந்து ஒரு அதிகமாக செய்கிற வேலைகள் தான். ஒரு நல்ல மாடை நம்ம வந்து அவசரப்பட்டு விற்றுட்டாலும் நமக்கு முதல் போகிற மாதிரி ஆயிருங்க. இதெல்லாம் செஞ்சும் பார்க்கலாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாடு வந்து நல்லா கறக்குங்க. அந்த மாதிரி கறக்கிற மாடுகளை இந்த வேலைகள் செஞ்சால் நல்லாவும் இருக்குங்க. அதனால் மாடுகள் செனை நிற்கலை அப்படின்னு அவசரப்பட்டு விற்றுற வேண்டாங்க. ஒவ்வொரு முறையாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஏதோ ஒரு வகையில் அந்த மாடுகள் வந்து தெளிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிகப்படியாக பார்த்திங்கன்னா வெயிலில் கட்டினாலும் இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மாட்டுகளை கொண்டு போய் காட்டில் வெயிலில் கட்டிட்டு வந்துட்டாலும், இல்லை கட்டுத்தரையிலேயே வெயிலில் கட்டி வச்சுருந்தாலும், அதை முறையாக நம்ம பராமரிக்கலைனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம மாட்டவே குறையாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம செய்கிற ஒரு சில குறைபாடுகள்னாலேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அதிகப்படியாக வெயிலில் கட்ட வேணாங்க. அப்படி கட்டணும்னா இள நேரத்தில் கட்டுங்க, நல்லா இருக்கும். ரொம்ப உச்சி வெயிலெல்லாம் கட்டினீங்கன்னா மாடே ஒன்றுக்கு இல்லாமல் போயிருங்க. வெயிலில் அது பாட்டுக்கு காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு நினப்போம். ஆனால் அதுக்கு வாய் இல்லைங்க, நம்மக்கிட்ட சொல்லாது. நாம் தான் அதை தெளிவாக பார்த்துக்கணுங்க. இந்த பிரச்சனை வர்றதுக்கு இன்னும் வாய்ப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மாதிரி தீனிகள் அதுக்கு வந்து மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்னா, இந்த சூப்பர் நேப்பியர் இருக்குங்க. அது வந்து அதிகமாக கட்டி வச்சு கட்டுத்தரையிலேயே கட்டி வச்சு காட்டுக்கே கொண்டு போகாமல், வரத்தீனி போடாமல், வெள்ளைச்சோள நாற்று போடாமல், அந்த ஒரே தீனியை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நேரம்னாச்சும் காட்டில் போய் கட்டுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுங்க, நல்லா இருக்கும். முடியாத சூழ்நிலைக்கு வரத்தீனி கலந்து கொடுங்க. ஒரு மாற்று தீனி, ஒரே தீனியை கொடுக்காம, இப்போ இன்றைக்கி ஒரு பச்சை போடுறோமா, ஒரு வாரத்துக்கு போடுறோமா, ஒரு நேரம் ஒரு ரெண்டு மூணு நேரத்துக்கு போடுறோமா, அப்பப்போ வரத்தீனினாச்சும் கொஞ்சம் காமிங்க, அப்பையும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரே மாதிரி தீனியாக பல வருஷமாக ஒரு ஒரு வருஷம் தொடர்ந்து கொடுத்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்பப்போ வரத்தீனி மற்ற தீனிகள் கலந்து கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காட்டில் கொஞ்சம் நேரம் கட்டுற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா அது போய் வந்துச்சுன்னா, காலாடி வந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. ஒரே இடத்துல கட்டுத்தரையில் இருந்தாலும் அது ஒரு மாதிரியாக இருக்குங்க. அதனால் காட்டில் கொஞ்சம் நேரம் போய் கட்டிட்டு வந்தீங்கன்னா பல இலதழைகள், அருகம்புல், நிறைய நல்ல விஷயங்கள் காட்டில் இருக்குங்க.
அப்போ அந்த காட்டில் மேயும் போது இயற்கையாகவே அதுக்கு உண்டான சத்துக்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம ஒரே மாதிரி தீனி ஒரே தீனினா அதில் ஒரே விஷயந்தான் நமக்கு அடங்குங்க. உதாரணத்துக்கு இந்த சூப்பர் நேப்பியர் தாங்க. ஏன்னா அது நம்ம பால் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கட்டி வச்சு அதவே போட்டுக்கிட்டு இருப்போம். பால் கிடைக்குங்க, உடல் ஆரோக்கியம் குறையுங்க. அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். மாடு ஆரோக்கியமாக இருந்தால் தான் சினையும் சரியாக நிற்குங்க. மாடு ஆரோக்கியம் குறைஞ்சிச்சின்னா இந்த சினை பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மாட்டுக்கும் பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் கவனிக்கணுங்க. மாட்டவே குறையாக பார்க்கவும் கூடாது. நம்மளோட குறைகள் எது இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணுங்க. நான் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு நடைமுறைப்படுத்துனீங்கன்னா மாட்டுக்கு சினை பிரச்சனையும் வராதுங்க, மற்ற பிரச்சனைகளும் வராதுங்க. ஏன்னா தீனி முறை ரொம்ப முக்கியங்க. பலதரப்பட்ட தீனிகள் கொடுத்தா தான் மாடு ஆரோக்கியமாக இருக்குங்க. ஒரே முறையில் கட்டி வச்சு ஒரே இடத்துல பல வருஷமாக கட்டி வச்சும் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்பப்போ காலாடி வந்துச்சுன்னா தான் மாடு நல்லா இருக்குங்க. அதனால் காட்டில் ஒரு நேரம் கட்டுங்க, அதுவும் சிறப்பாக இருக்கும். முடியாதவங்க வரத்தீனி கலந்து கொடுங்க, நல்லாயிருக்கும். இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா இப்போ ஊசியாக போட்டுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில மாடுகள் நிற்காம போகலாங்க. ஒரு சில நேரங்களில் காளைகளுக்கும் கொண்டு போய் சேர்த்து பாருங்கள். பக்கத்தில் காளையாக போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சா ஒரு சில நேரங்களில் ஊசியும் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அப்பப்போ குளிப்பாட்டி விடுங்க. அதுவும் ஒரு வகையில் உடல் ஆரோக்கியத்துக்கு சார்ந்தது தாங்க. ஏன்னா இது வந்து உடல் சூடுனால் அந்த சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இருக்கிற மாடுகளில் குளிப்பாட்டி விடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா சினை நிற்காத மாடுகள் சினை நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பருவத்துக்கு வராத மாடுகள் பருவத்துக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மாடுகளும் ஆரோக்கியமாக இருக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.